வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்ல கலங்கிடுமே. செந்தில் நகர் சேவகா என்று திருநீற்று அணிபவருக்கு மேவ வராதே வினை. சிங்காரவேலனுக்கு அரோகரா. என் தங்கமே, இப்போது ஒரு ரெண்டு நிமிஷம் கொடுக்குறேன். இந்த ரெண்டு நிமிஷத்துக்குள்ளே நான் சொல்கிறத நல்லா கவனமாக நீ கேட்டுட்டேன்னா, என்னை தொட்டதின் பலனாக, என் வார்த்தைகளை வாக்குகளாக நம்பி கேட்டதின் பலனாக கண்டிப்பாக உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய நல்ல விஷயம் நடக்கும். அந்த சந்தோஷ செய்தியை உன் செவிகளில் சேர்க்கணுங்கிற விருப்பத்தோட தானே இந்த முருகன் உன்னை தேடி வந்திருக்கேன். இந்த நாள் எப்படி இருக்குமோ, இன்னைக்கு என்னவெல்லாம் நடக்குமோன்னு யோசிக்காம இந்த நாளில் எல்லாமே நல்லபடியாக நடக்குங்கிற நம்பிக்கையோட என் வார்த்தைகளை கேளு. இந்த முருகன் சிங்கார வேலன் உனக்கு துணையாக இருக்கும்போது எல்லாமே நல்லதாகத்தான் நடக்கும். ஏதாவது தப்பாக நடக்கிறது போல தோணினாலும் அதை இந்த முருகன் மாற்றி சரி செஞ்சு உனக்கு அது நல்லதை நடத்தி கொடுத்துருவேன்னு நம்பு. உன் நம்பிக்கை கண்டிப்பாக உன்னை வாழ வைக்கும், வளர வைக்கும். உன் வாழ்க்கையிலையும் நீ வேலை செய்கிற இடத்துலையும் இருக்கக்கூடிய சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் இந்த முருகன் நான் சரி செஞ்சிட்றேன். இப்போது உனக்கு இருக்கின்ற எல்லா கஷ்டத்தையும் உனக்கு நன்மையாக நான் மாற்றி கொடுத்துட்றேன். நீ எப்போதும் எல்லாத்துக்கும் நல்லா இருக்கணுங்கன்னு நினை. கண்டிப்பாக உன் நல்ல மனசுக்கு ஏற்ற நல்ல வாழ்க்கையை நானே அமைச்சு கொடுப்பேன் என் தங்கமே. இதை விட மோசமாக எவ்வளவோ கஷ்டங்களையும் கஷ்டமான சூழ்நிலைகளையும் கடந்து வந்ததானே இப்போ இருக்கும் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளை நினச்சி கலங்காத, விடு, பார்த்துக்கலாங்கிற தைரியமாக இரு. உன் முருகன் நான் உனக்காகத்தானே இருக்கேன். கண்டிப்பாக உனக்கான நல்வழிகளை நானே தெரியப்படுத்துகிறேன். நீ நம்பிக்கையோட மகிழ்ச்சியாக இருக்கும்போது எல்லாமே உன் வாழ்க்கையில் நல்லதாக நடக்கும். என்னை நம்பியவர்கள் யாரும் ஒருபோதும் தோற்று போக விட மாட்டேன். என்னை நம்பி வந்த உன்னையும் நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். எதை கண்டும் பயம் கொள்ளாமல் நீ தைரியமாக இரு. நடக்கிற எல்லாமே நன்மைக்காகவே நடக்குதுன்னு தீர்க்கமாக நம்பு. வெகு நாட்களாக நீ எதுக்காக காத்துக்கிட்டு இருந்தாயோ அதை இப்போது உன் வாழ்க்கையில் நான் நடத்தி கொடுக்க போகிறேன். இனிமே இந்த நிமிஷத்திலிருந்து உன்னை சுற்றி நடக்கிற எல்லா விஷயங்களும் கண்டிப்பாக உனக்கு மகிழ்ச்சி அளிக்கும் விதத்திலேயே இருக்கும். இதுவரை நடந்ததெல்லாம் நினச்சி நீ துன்பத்தோடும் துக்கத்தோடும் துயரத்தோடும் மட்டும்தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்த. இப்போது இந்த நிமிஷத்திலிருந்தே உன் வாழ்க்கைக்கான நல்லது நடக்க போகுது. என் நிலைமையை எப்போ மாறுமோ, எப்போ நல்லது நடக்குமோன்னு காத்திருந்த உனக்கு எல்லா நன்மைகளையும் அள்ளி அள்ளி தருவதற்காகவே இந்த முருகன் உன்னை தேடி வந்திருக்கேன். இனிமே உன் விருப்பம் போலவே உன் வாழ்க்கையை நீ வாழலாம் என் தங்கமே. நீ எது வேணும்னு கேட்டுக்கிட்டு இருந்தியோ அதைத்தான் உன் கையில் தரப்போகிறேன். எல்லாமே உன் வாழ்க்கையில் சரியாக தான் நடந்துக்கிட்டு இருக்குது. அப்படி இருக்கும்போது ஏன் தேவையில்லாமல் நீ பயப்படுற?
உன் வேண்டுதல்கள் அனைத்தும் நான் ஒவ்வொன்றா நடத்தி கொடுத்துக்கிட்டே தானே இருக்கேன். நீ ஆசைப்பட்டது எல்லாமே அதற்கான வரிசைப்படி முறைப்படி நடக்கும். உன் மனசில் இருக்கக்கூடிய தேவையில்லாத குழப்பங்களை தூக்கி எறி. கூடிய சீக்கிரம் எல்லாமே சரியாகுன்னு நம்பு. உன் வாழ்க்கை முழுவதையும் நீ என்னிடம் விட்டு விட்டாய் அல்லவா? எப்போதும் நல்லதே நடக்குன்னு நம்பினீனா இந்த முருகன் உன் வாழ்க்கைக்கான அனைத்து நல் நல்லதையும் நானே முன்னால் நின்று நடத்தி கொடுப்பேன். இந்த நாள் எப்படி இருக்குமோன்னு யோசிக்காம ஒவ்வொரு நாளும் எனக்கு நல்லதே நடக்குங்கிற நம்பிக்கையோடு அந்த நாளை துவங்கு. நான் உனக்கு துணையாக இருக்கும்போது, இறை சக்தியும் இறை நம்பிக்கையும் உனக்குள் இருக்கும்போது நீ நினச்ச எல்லா விஷயங்களும் கண்டிப்பாக உனக்கு வெற்றி கிடைக்கும் என் தங்கமே. உனக்கான காரியங்களில் நீ வெற்றி அடைவதற்கான நேரம் வெகு தொலைவில் இல்லை. யார் உன் மேலே அன்பா, யார் உன் மேலே பாசமாக இல்லைன்னு நீ நினச்சியோ அவங்க மூலமாகவே வெற்றி உன் வாழ்க்கையில் வந்து சேரும்படி இந்த முருகன் நான் செய்கிறேன். எல்லாமே இனி உன் விருப்பம் போலவே நடக்க போகுது. உன் மனதில் இருக்கும் குழப்பங்கள் அனைத்தும் சரி செஞ்சு உன் வாழ்க்கைக்கான நல்லதை நான் நடத்தி கொடுக்குற வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாயிரு. காத்திருக்க தயாராக இருப்பவர்களுக்கு தாமதமானாலும் தரமான விஷயங்கள் நடக்கும். நான் உனக்கு சரியான நேரத்தில் அனைத்தையும் சிறப்பாக செஞ்சு முடிக்கிறேன். என் உதவி உனக்கு கிடைக்கும்போது நீ வருத்தப்படவே வேண்டாம். என் அருளை முழுவதுமாக நம்பு. உன் வாழ்க்கையை நான் ஒளியால் நிரப்பி காட்டுறேன். நாளைக்கு என்ன நடக்குமோன்னு யோசிக்காம கவலைப்படாமல் இன்றைய நாள் மீது நீ நம்பிக்கை வச்சுட்டு செயல்பட்டேனா எவ்வளவு தடையும் தடங்களும் வந்தாலும் நான் உன்னை ஜெயிக்க வச்சிருவேன். உன்னோட முயற்சியை மட்டும் நீ ஒருபோதும் கைவிடக்கூடாது என் தங்கமே. நீண்ட நாளாக உனக்கு தடைப்பட்ட விஷயம் இப்போது நல்லபடியாக நடந்து முடியும். உன் மனக்குழப்பங்கள் அனைத்தையும் போக்கி உன் விருப்பப்படி உன் வாழ்க்கையை மாற்ற போகிறேன். ஒரு தாய் தன் பிள்ளைக்கு எப்படி கெடுதல் செய்ய மாட்டாளோ அதே போல் உன் முருகன் சிங்காரவேலன் உனக்கு எந்த கெடுதலும் கஷ்டமும் நெருங்க விட மாட்டேன். எல்லாத்தையுமே உன் நன்மைக்காக மட்டும்தான் நான் செய்ய செய்கிறேங்கிறத நீ புரிஞ்சுக்கோ. உன் மனபாரத்தை இறக்கி வச்சு உன் வாழ்க்கைக்கான சுகத்தையும் சந்தோஷத்தையும் தருவேன். தன்னம்பிக்கையோடும் மகிழ்ச்சியோடும் நடப்பது அனைத்தும் உற்று கவனிச்சு பாரு. இந்த முருகன் எல்லா வகையிலும் உனக்கு நல்லது தான் செய்கிறேன், உதவி தான் செய்கிறேங்கிறது உனக்கு புரிய வரும் என் தங்கமே. உன் கூடவே இருக்கும்போது முருகா முருகா எனக்கு நிம்மதி இல்லையேன்னு நீ எங்கேயோ என்னையும் நிம்மதியும் வெளியிட தேடி கவலைப்பட்டுட்டு இருக்கேன். நான் பல முறை உன்கிட்ட சொல்லியும் கூட நீ மறுபடியும் மறுபடியும் எதுக்காக நம்பிக்கை இழந்து சோர்ந்து போகிறாய்? உனக்கு நேரம் கிடைச்சதுன்னா இன்னைக்கு கூட இந்த முருகனை பார்க்க என் ஆலயத்துக்கு வா. கண்டிப்பாக உனக்கு ஒரு ஆச்சரியம் காத்துக்கிட்டு இருக்கு. எப்போதும் நல்லதையே நினச்சீன்னா உன் வாழ்க்கையில் நல்லதே நடக்கும்படி நான் செய்வேன். என் வாழ்க்கையில் நல்லது நடக்குமோன்னு எனக்கான விருப்பம் எப்போது நடக்கும்னு என் கோவிலுக்கு வரும்போதெல்லாம் நீ கேட்கிறாய் அல்லவா?
ஆனால் என்ன தெரியுமா, உனக்கே தெரியாமல் உன் வாழ்க்கையில் நான் பல அற்புதங்களை நிகழ்த்தி வச்சுருக்கேன். அது எல்லாமே கூடிய சீக்கிரம் உனக்கு புரிய வரும். எப்போதும் நல்லது தான் நடக்குங்கிறது என்ற நம்பிக்கையோடு இரு. யாரையும் கடுஞ்சொற்களை கொண்டு திட்ட வேண்டாம். எப்போதுமே உன் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் மற்றவர்களை பாராட்டும் விதமாக இல்லைனாலும் யாரையும் தாழ்த்தும் விதமாகவோ தரக்குறைவாகவோ பேசும் விதமாகவோ இருக்கக்கூடாது. உன் வாழ்க்கைக்கான முன்னேற்றத்தை மிகப்பெரிய அளவில் இந்த முருகன் கொடுக்குறேன். நான் எப்போது உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதற்காகவும் கவலைப்பட வேண்டாம். என் வாழ்க்கையில் இவ்வளவு பிரச்சனை இருக்கும்போது நான் எப்படி கவலைப்படாமல் இருக்க முடியும் தானே கேட்குற. கண்டிப்பாக நீ கவலைப்படாமல் நம்பிக்கை வச்சுட்டு உன் வாழ்க்கையில் நிச்சயமாக ஜெயிக்க முடியும். எதுக்கும் பயப்பட வேண்டாம். முதல்ல மனசில் எந்த குழப்பமும் இல்லாமல் தெளிவாக இருக்க முயற்சி செய். என் தங்கமே, என் மேலே உனக்கு நம்பிக்கை இருக்கோ இல்லையோ, உன்னையும் மீறி இந்த உலகத்தில் ஒரு சக்தி இருக்குன்னு உனக்கு தெரியும் அல்லவா? அந்த சக்தியாக நான் இருந்து உன்னை தக்க சமயத்தில் காப்பாற்றி உன்னை உயர்த்துவேன்னு நீ நம்பு. உன் நம்பிக்கைக்கு ஏற்றாற் போல உனக்கான நல்லதை நான் செஞ்சு தரேன். உனக்கு ஆறுதலாக பேச யாருமே இல்லைன்னு மட்டும் நினைக்காத. உனக்கு நல்லது செய்ய ஆள் வரலைனாலும் உன் குறைகளை சொல்லவும் குற்றங்களை சாட்டவும் முகம் தெரியாதவர்கள் இந்த உலகத்தில் இருக்கின்றாங்க தானே. அப்படி இருக்கும்போது யாருமே இல்லைன்னு ஏன் நினைக்கிற? கெட்டது சொல்கிறவங்க மூலமாக கூட நான் உனக்கான நன்மைகளை காட்டுவேன். அவங்க கெட்டது நினச்சி செஞ்சாலும் அந்த கெட்டதிலும் உனக்கு ஒரு நன்மையை இந்த முருகன் நான் கொடுப்பேன். நான் எப்படி எதுக்காகவோ ஏன் எதை செய்யங்கிறத கூட சீக்கிரம் சீக்கிரம் நீ புரிஞ்சுக்குவ. என்றைக்கும் நான் உன்னோட தான் இருப்பேன். அதை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. சிங்கார வேலனுக்கு அரோகரா.